பழனி முருகனை போல தென்காசிலையும் இப்படி ஒரு மலை கோயில் இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? நாலு கைகளோட மலை உச்சியில ரொம்பவே அழகா வள்ளி தெய்வானையோட காட்சி அளிக்கிறாருங்க. நீங்க எங்க இருந்தாலும் தென்காசி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க செங்கோட்டைக்கு ரீச் ஆயிட்டீங்கன்னா அங்கிருந்து பத்து கிலோமீட்டர்ல பன்போலி அப்படின்ற ஒரு ஊர் இருக்குங்க. செங்கோட்டையில இருந்தோ இல்லை தென்காசியில இருந்தோ டைமிங்ல தாங்க பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓன் வெஹிக்கிள்ல வராதவங்க பண்பொழியில இருந்து ஆட்டோல வந்தீங்கன்னா கோயில் அடிவாரத்துல இறக்கி விட்டுருவாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கிற இந்த கோயிலை பார்க்க ஐநூறுக்கும் மேற்பட்ட படிகளை ஏறணுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுல இருந்து வண்டியிலேயே நேர கோயிலுக்கு போற மாதிரி மலைப்பாதையும் அமைச்சிருக்காங்க. இந்த கோயிலை நீங்க தரிசனம் பண்ணக்கூடிய நேரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும், சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து நைட் எட்டரை வரைக்கும் தாங்க. வாழ்க்கையில் ஒவ்வொரு கஷ்டமும் கவலையும் கடந்து போகிற மாதிரி இந்த செங்குத்தான படிகள் ஒவ்வொரு சுமையாக இருந்து அதையெல்லாம் தாண்டி கடவுளான மன நிம்மதியை அடையிற உணர்வு தான் இந்த கோயில் கொடுக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு அளவுக்கு மேலே போனதும் செங்குத்தான பாதை இருக்குன்றதுனால பக்கத்திலே கொஞ்சம் சிரமம் இல்லாமல் போகிற மாதிரியும் பாதை அமைச்சிருக்காங்க. வைகாசி விசாகம், கார்த்திகை மாதம், சஷ்டி, தைப்பூசம்னு முக்கியமான நாட்களில் பக்தர்கள் காவடி எடுத்து வந்து திருவிழா மாதிரி விசேஷமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கிறதுனால இங்கிருந்து பார்க்குற ஒவ்வொரு வியூ பாயிண்ட்டுமே அவ்வளோ அழகாக அருமையாக இருந்துச்சுங்க. மலை உச்சியில் நீங்கள் வர வாகனத்தை நிப்பாட்டுறதுக்கான பார்க்கிங் ஃபெசிலிட்டியுமே கொடுத்துருக்காங்க. இந்த கோவில் உருவான விதத்தை கேட்குறப்ப அவ்வளோ மெய்சிலிருப்பா இருக்குங்க. காளியம்மன் கோயில் இந்த இடத்துல இருந்ததாகவும் அதுல இருந்த பூசாரி கனவுல இந்த முருகன் தோன்றி மூங்கில் குழி ஒன்றுல எறும்பு வரிசையா போறதை பின்தொடர்ந்து அதை தோண்டி எடுத்தது தான் இந்த கோயிலில் இருக்கிற முருகர் சிலைன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அகத்தியர் இந்த மலையில தவம் இருந்து அவரே உருவாக்குன வற்றாத சுனை ஒன்று இருக்குங்க. அந்த பூஞ்சுனையில தினமும் தாமரை ஒன்று மலருதுன்றத அதிசயமான விஷயமா இங்க இருக்க மக்கள் எல்லாரும் பாக்குறாங்க. இந்த கோயிலுக்கு பக்கத்திலே தாங்க அடவி நயினார் டேமும் லொக்கேட் ஆயிருக்கு. அதுவும் மழை காலத்தில் இதோட ஃப்ரண்ட் வியூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த மலை கோவிலில் உச்சி பிள்ளையார், பைரவர், நவகிரக சன்னதின்னு மட்டும் இல்லாமல் கோபுரம், மணிமண்டபம், மயில் வாகனம்னு எல்லாமே கட்டி வச்சிருக்காங்க. ஈவினிங் டைமில் வெளிச்சம் அடங்கி இருட்டு வர ஆரம்பிக்கிற நேரத்தில் இந்த இடம் அவ்வளோ அழகாக இருக்குங்க. வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த மலை மேலே இருக்க முருகனை கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க. கீழே இருந்து மேலே கோயிலுக்கு போகிறதுக்கு இந்த வேன் சர்வீஸ் வெறும் பத்து ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. கோயில் அடிவாரத்தில் அப்படியே வந்து இந்த மாங்காவும் சர்பத் சோடாவும் சாப்பிட்டுட்டு நானும் கிளம்பிட்டாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.